வணக்கம் மக்களே, நான் உங்கள் மீனவ பொண்ணு. இது வந்து பிங்க் கலர் ரோஸுங்க. நம்ம வீட்டுக்கு புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. வாங்கிட்டு வந்தப்போ பாட்டுக்கு வெளில வந்து வேரெல்லாம் வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதோட லைட்டாக மண்ணை கிளச்சி விட்டு அந்த பாட்டை வச்சுட்டேன். அது மேலே வந்து தேங்காய் நார் போட்டிருக்கேன். அது வெயிலில் வந்து அந்த செம்மண் காஞ்சு கண்டு வாடிடாமல் இருக்க. எந்த ஒரு கண்டு வாங்கிட்டு வந்தாலுமே ஒன் வீக் அப்புறம் தான் நம்ம வந்து நட ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அது வாழ பழகணும் இல்லையா, அதுக்காக தான். அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே நான் வந்து மண்ணை ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இது வீட்டில் உள்ள குப்பை மண்ணு தாங்க. இலை த இலையெல்லாம் போட்டு குப்பையில் எரிப்போம் பார்த்தீங்களா, அந்த மண். அதை அதை அள்ளிகிட்ருக்கேன். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் குப்பைனா கூலம்லாம் கீஸ் பை இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அந்த மரத்தில் உள்ள இலைகள் தான். அதனால் அதை எரித்து வர்றதுனால தான் அந்த மண்ணை எடுத்திருக்கேன். நீங்கள் கீஸ் பை இதுக்கெல்லாம் எரிக்கிற மண்ணாக இருந்தால் நீங்கள் அந்த மண்ணை எடுக்காதீங்க. அப்புறம் ஆட்டோட தொழு உரம் இருந்துச்சு, அதை எடுத்திருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் பையன் நான் மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கரண்டியை வாங்கிட்டு இருக்கான் பாருங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சது. ரெடி பண்ணி ஒரு வாரம் வச்சுருந்தா அதுக்கப்புறம் வந்து கண்டை வந்து அதில் எடுத்து உண்டணும். அதனால் ரெடி பண்ணியாச்சு. சரி, ஒரு வாரத்துக்குள்ளே இது ரெடி ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பையனும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சமாக கொக்கோபீட்டு, அப்புறம் வந்து செம்மண், ஆட்டோட தொழு உரம் போட்டிருக்கேன், குப்பை மண் கொஞ்சமாக எடுத்துருக்கேன். அப்புறம் வந்து இப்போதைக்கு டக்குன்னு அதுக்கு சத்து வேணும் இல்லையா, ஆட்டோட தொழு உரம் வந்து அந்த டக்குன்னு மக்காது. அதனால் அதுக்கு தேவையான மண்புழு உரம் சேர்த்துருக்கேன். இப்போதைக்கு அது சத்து கொடுக்கறதுக்காக மண்புழு உரம். ரோஜா செடி வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் ஆட்டோட தொழு உரம் சேர்த்துருக்கேன். மாட்டோட தொழு உரம் இருந்தாலும் சேர்த்துங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா மக்க ஆரம்பிச்சிடும். மக்கினதுக்கப்புறம் அந்த செடியை எடுத்துக்கிறோம். இதில் புழு எதுவுமே வைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கோங்க. வேப்ப புண்ணாக்கு இல்லாதவங்க வந்து வேப்ப இலை, காஞ்ச இலை அதுங்கிற மாதிரி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெடி பண்ணால் கொஞ்சம் புழு பூச்சி எதுவுமே வைக்காமல் இருக்கும். பாட்டி மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி அதோட அள்ளி அதில் வச்சலாம்னு சொல்லிட்டு அள்ளிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் உள்ள மைனா பார்த்தீங்கன்னா ஊட ஊட அதில் பூச்சி இது கிடக்கு பார்த்தீங்களா, அதை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேர் வந்து சிட்டு. அவங்க பாட்டில் சுற்றி திரிவாங்க. எங்கேயாவது சுற்றி திரிஞ்சிட்டு நைட்டு தூங்குறதுக்கு மட்டும் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவங்க கொட்டை கொட்டை அதில் உள்ள மண்புழு உரத்தில் உள்ள மண்புழுக்களை பிடிச்சி பிடிச்சி அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதான் ஊட ஊட வந்துக்கிட்டு இருந்தாங்க. என் பையன் பாருங்கள் செம்ம ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருக்காரு. நம்ம அதை வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அள்ளி வச்சிடலாம். அள்ளி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து கண்டை நட்டுக்கலாம். நம்ம கடற்கரை மண்ணுனால வந்து ரோஜா செடி தரையில் வச்சா வருமா என்னன்னு தெரியலை. அதனால் நான் வந்து தொட்டியில் தான் வைப்பேன். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனதுக்கப்புறம் வந்து நான் தரைக்கு மாற்றிக்கிடுவேன். நல்லா வேருட்டு வளரட்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து தொட்டியில் தான் வைப்பேன். கடற்கரை மண்ணால் தரையில் வச்சு பார்க்கணும். செடிகள் எல்லா செடியுமே வரும். ஆனால் அந்த ரோஸ் செடி மட்டும் வருதா என்னன்னு தெரியல. இன்னும் நான் வந்து மணலில் வச்சு பார்க்கல. மற்றபடி வீட்டில் வந்து காய்கறி செடியெல்லாம் போட்டிருக்கேன். ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன்.
ரெண்டு பேரும் வந்து ஆக மொத்தத்தில் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி வச்சுட்டு ஒன் வீக்குக்கு அப்புறம் வந்து நம்ம செடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ஆச்சு. பார்த்திங்கன்னா உள்ளக்கு வந்து ஈரம் இருக்குது. நம்ம கொக்கோபீட் சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அதனால் ஈரம் வந்து உள்ளே அப்படியே இருக்குது. அந்த செடியை வைக்கிற அளவுக்கு தேவையான அளவு நம்ம பள்ளம் பறிச்சுட்டு உள்ள செடியை எடுத்து நட்டுடலாம். அந்த பாட்டிலேருந்து வெளியே எடுக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன். அப்போ தான் டக்குன்னு வந்து செமன்னு உள்ளேருந்து வெளில வரும். அதுக்காக தண்ணி ஊற்றிட்டு நல்லா எல்லா பக்கமும் சுற்றி தட்டி விட்டோம்னா அந்த செடி வந்து அப்படியே வெளில வந்துடும். வெளில வந்தோன்னா நம்ம வந்து அதை எடுத்து தொட்டியில் நட்டுடலாம். தொட்டியில் நட்டி விட்டுட்டு வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி விட்டுட்டு சாயந்தர நேரத்தில் தான் நம்ம வந்து பாட்டில் வைக்கும்போது வந்து மாற்றி வைக்கணும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து நிழல்லே இருப்பாங்க பார்த்திங்களா, கொஞ்சம் வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். அதனால் எந்த செடி வச்சா வச்சாலும் நம்ம சாயந்தர நேரத்தில் தான் வந்து வைக்கணும். காலையில் வச்சிட்டோம்னா அடுத்து வந்து டக்குன்னு வெயில் வர ஆரம்பிச்சிடும். அந்த வெயிலுக்கு வந்து தாங்காமல் அது கொஞ்சம் மசங்கி போய் நிற்கும். வர செத்தெல்லாம் போகாது, கொஞ்சம் மசங்கி நிற்கும். ஈவினிங் ஆனோடனே அது நல்லா கொஞ்சம் நல்லா தெளிவாக வந்துடும். நான் மீதி இருக்கிற மண், மண்புழு மண்புழு உரம் எல்லாத்தையுமே போட்டுட்டு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி எந்த கலரில் இருக்குன்னு கேட்காதீங்க, நான் கை கழுவுனால அந்த தண்ணி வந்து அந்த கலரில் இருக்குது. அவ்வளோதான் மக்களே, நம்ம வந்து ரோஜா செடி வச்சாச்சு. இதே மெத்தடில் வந்து நம்ம எல்லா செடிகளுமே வைக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.